Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. தமிழ்ல நியூ சிலபஸ்ல நம்ம பார்க்க போறது வந்து யூனிட் 7 தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பு. இதுல பாவேந்தர் அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாவேந்தர் அப்படின்னாலே பாரதிதாசன் தான் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதாவது பாரதிதாசன் சம்பந்தப்பட்ட லெசன்ஸ் நியூ புக்ல என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓல்டு புக்ல இருக்கிற கண்டென்ட்டும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பாவேந்தர் சம்பந்தப்பட்ட 9th ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற ஒரு லெசன் வந்து பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி இதே பாவேந்தருக்கு பாரதிதாசனுக்கு 6thலயும் 7thலயும் ஒரு ஒரு செய்யுள் பகுதி நான் கொடுத்துருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 9thல இருக்கிற ஒரு கண்டென்ட் செய்யுள் பகுதி. மோஸ்ட்லி பாரதிதாசனுக்கு செய்யுள் பகுதி தான் அதிகமா இருக்கும். பாருங்க, குடும்ப விளக்கு. ஏற்கனவே குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு இது எல்லாமே பாரதிதாசனோடதுன்னு படிச்சிருக்கோம் இல்லையா? அதுல குடும்ப விளக்கு அப்படிங்கிற தலைப்புல இருக்கிற அதுல இருந்து ஒரு பாடல் பகுதி தான் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு நூல். அவரோட நூல்லையே குடும்ப விளக்குன்றது. ஏன்னா குடும்ப விளக்குன்னு அவர் யாரை சொல்றாருன்னா பெண்களை தான் சொல்றாரு. ஹவுஸ் ஒய்ஃப் நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரி பெண்கள் குடும்பத்துக்கே விளக்கா இருக்கிறது வந்து பெண்கள். இல்லத்தரசியலை மட்டும் அவர் சொல்லல, குடும்பத்துக்கு விளக்கு பெண்கள் தான். அவங்க என்னென்ன பட்டங்கள்ல எல்லாம் இருக்காங்க, என்னென்ன பதவிகள்ல இருக்காங்க, எந்த அளவுக்கு உயர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்றதுதான் இந்த லெசன். பாருங்க, நுழையும் முன்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னு. புதுமை கருத்துக்களை இயம்பும் வகையில் 20ஆம் நூற்றாண்டில் எழுந்தவையே மறுமலர்ச்சி இலக்கியங்கள். மறுமலர்ச்சி இலக்கியங்கள்னாலே என்ன அர்த்தம்னா, ஒரு ரிஃபார்ம், ஒரு புதுசா ஆல்ரெடி இருந்த ஏதாவது ஒரு மூட நம்பிக்கையோ ஒரு தவறான பழக்கத்தையோ மாத்துறதுக்காக கொண்டு வர்றதுதான். அந்த மாதிரி உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள். இயற்கையை போற்றுதல், தமிழ் உணர்ச்சி ஊற்றுதல், பகுத்தறிவு பரப்புதல், பொது உடைமை பேசுதல், விடுதலைக்கு தூண்டுதல், பெண் கல்வி பெறுதல் போன்ற பாடுபொருள்களில் தோன்றிய பல்வேறு இலக்கியங்களுள் குறிப்பிடத்தக்க ஒன்று பாவேந்தர் பாரதிதாசனின் குடும்ப விளக்கு. இந்த மாதிரி எல்லா கருத்துக்களையும் சொல்லப்பட்ட ஒரு நூல் தான் இந்த நூல் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒவ்வொரு இதா பார்க்கலாம் நம்ம, ஒவ்வொரு பேராகிராஃபா, ஒரு பாடல் அதோட பொருள் அந்த மாதிரி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த இதுல இந்த வர்ற நிறைய வார்த்தைகளை வந்து கொட்டேஷனா கொடுப்பாங்க. கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைதல் இல்லை. பாருங்க, எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. கல்வி இல்லாத பெண்கள் ஒரு கலர் நிலம், கலர் நிலம்னா ஒரு எந்த ஒரு விளைச்சலுக்கும் உதவாத ஒரு நிலம், அது மாதிரிதான். நிலைமை இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கு, ஆனா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அது மாதிரிதான் பெண்கள். அப்ப அந்த மாதிரி பெண்களுக்கு குழந்தைகள்லாம் இருக்காதா அப்படின்னா இருக்கும்.
எப்படி? கலர் நிலத்துல என்ன விளையும்? புல்லு தானே விளையும். அந்த புல்லுனால யாருக்காவது எந்த பிரயோஜனமாவது இருக்குமா? அது மாதிரிதான் அந்த படிக்காத பெண்கள் மூலமா பிறக்கிற குழந்தைகள் எதுக்கும் அவங்க வந்து ஒரு புல்லு தான் விளையுமே தவிர அவங்களுக்கு நல்ல ஒரு அறிவார்ந்த புதல்வர்கள் பிறக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்றாரு. கல்வியை உடைய பெண்கள் திருந்திய கழனி அங்கே நல்லறிவு உடைய மக்கள் விளைவது நவிலவோ நான். அப்ப கல்வி உடைய பெண்கள் யாரு? ஆல்ரெடி நல்லா திருந்தி உரம் போட்டு உழுது இருக்கிற நல்ல பண்பட்ட ஒரு நிலத்துக்கு சமம். அங்க எதை வேணாலும் விளைய வைக்கலாம் நம்ம நினைச்சா. அது மாதிரி படித்த பெண்கள் வந்து அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் வந்து நல்ல அறிவுடையவங்களா இருப்பாங்க அப்படின்றத நான் சொல்லணுமா? நான் ஒண்ணு வேற தனியா சொல்லணுமா அப்படின்னு சொல்றாரு. சொல்லும் பொருளும். கலர் நிலம்னா உவர் நிலம், நவிலல்னா சொல்லல். இப்போ பொருள் இவர் சொன்னதையும் நம்ம பார்த்துடலாம் டைரக்டா. பாருங்க, பாடலின் பொருள். கல்வி அறிவு இல்லாத பெண்கள் பண்படாத நிலத்தை போன்றவர்கள். அந்நிலத்தில் புல் முதலானவைதான் விளையலாம், நல்ல பயிர் விளையாது. அதுபோல கல்வி அறிவு இல்லாத பெண்கள் வாயிலாக அறிவுடைய மக்கள் உருவாக மாட்டார்கள். கல்வியை கற்ற பெண்கள் பண்பட்ட நன்செய் நிலத்தினை போன்றவர்கள். அவர்கள் மூலம் சிறந்த அறிவுடைய மக்கள் உருவாகின்றனர் என்பதை நான் சொல்லவும் வேண்டுமோ? இதுதான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் பாடலோட பொருள். ரெண்டாவது பாருங்க, வானூர்தி செலுத்தல் வையமாக்கடல் முழுதும் அளத்தல் ஆன எச்செயலும் ஆண் பெண் அனைவருக்கும் பொதுவே. இன்று நானிலம் ஆடவர்கள் ஆணையால் நலிவடைந்து போனதால் பெண்களுக்கு விடுதலை போனது அன்றோ. அதாவது பைலட்டா வந்து ஓட்டுறது, பைலட் வந்து ஜென்ஸ் தான் இருக்கணும் அப்படின்னு ரூல்ஸ் இருக்கா? இல்ல. அது மாதிரி இந்த கடல் முழுக்க கடலை ஆட்சி பண்ற அதிகாரம், இந்த மாதிரி எல்லாமே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஈக்குவலா இருக்கு. ஆனா ஆண்களோட டாமினேஷன்னால பெண்களோட விடுதலை எல்லாம் இப்ப குறைஞ்சு போச்சு. படைக்கும் போது ரெண்டுக்கும் ஈக்குவலா தான் படைச்சாரு கடவுள். ஆனா ஆண்களோட ஆதிக்கத்தினால பெண்களோடது குறைஞ்சு போச்சுன்னு சொல்றாரு. வையம்னா உலகம், மா கடல், மா அப்படின்னாலே பெரியது, மாநகரம், மாநிலம் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி மாக்கடல் அப்படின்னா பெரிய கடல். இப்ப இதோட பொருள் வானூர்தியை செலுத்துதல். பொருள் எங்க இருக்குன்னு தெரியுது இல்லையா? நான் எங்க ரீட் பண்றேன்னு பாருங்க. ரெண்டாவது இது வானூர்தியை செலுத்துதல், உலகையும் கடலையும் அளத்தல் போன்ற எந்த செயலும் ஆண் பெண் இருபாலாருக்கும் பொதுவானவை. இன்று உலகமானது ஆண்களின் கட்டுப்பாட்டில் நலிந்து போனதால் தான் பெண்களுக்கு விடுதலை பறிபோனது. ஆனா இப்ப அப்படி இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா நல்லா மாறிட்டு இருக்கு நிறைய. ஓகேவா? இவர் பாரதிதாசன் அவர் எழுதும்போது இருந்த நிலைமைக்கு அப்படி எழுதியிருக்காரு. மூணாவது பாடல்.
இந்நாளில் பெண்கட்கு எல்லாம் ஏற்பட்ட பணியை நன்கு பொன்னே போல் ஒரு கையாலும் விடுதலை பூணும் செய்கை இன்னொரு மலர்கையாலும் இயற்றுக. கல்வியில்லா மின்னாலை வாழ்வில் என்றும் மின்னாள் என்றே உரைப்பேன். இது பாருங்க, இது எவ்வளவு அழகா சொல்லியிருக்காருன்னு. கல்வியில்லாத மின்னாலை, கல்வியில்லாத மின்னாலை, மின்னால் ஒருபோதும் மின்னால், மின்ன மாட்டாங்க. மின்ன மாட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? ஜொலிக்க மாட்டாங்க. ஓகேவா? கல்வி இல்லாத மின்னால்னா பெண்ணு, வாழ்க்கையில ஒரு நாளும் மின்னால், மின்னால்னா ஜொலிக்க மாட்டாங்க. அதாவது பிரகாசமா அவங்க வாழ்க்கை இருக்காது அப்படிங்கிறத சொல்றாரு. மூன்றாவது பாடலுக்கான பொருள். இன்று பெண்களுக்கென உள்ள வேலைகளையும் அவர்களின் விடுதலைக்கான செயலையும் பெண்களே செய்தல் வேண்டும். மின்னல் போல ஒளிரும் இயல்புடையவள், அதான் மின்னால், மின்னலை போன்ற ஒளிரும் தன்மையுடைய பெண்கள். கல்வி அறிவு இல்லாத பெண் தன் வாழ்வில் என்றும் ஒளிர மாட்டாள் என்றே நான் சொல்வேன். பொதுவாவே பெண்கள் மின்னலை போல ஒளிரும் தன்மை உடையவங்களாம். ஆனா ஒருவேளை கல்வி அறிவு இல்லை அப்படின்னா அவங்க அந்த மின்னால் அப்படின்னு அவங்கள சொல்ல முடியாது. சொல்லும் பொருளும் பாருங்க மூணாவது பாடலுக்கு. இயற்றுக அப்படின்னா செய்க, மின்னாலை மின்னலை போன்றவளை. அதே இந்த மின்னால் அப்படின்னா ஒளிர மாட்டாள். ரெண்டு அர்த்தமும் வருது, ஒரே வார்த்தைக்கு ரெண்டு மீனிங் இருக்கு, தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நாலாவது பாடல். சமைப்பதும் வீட்டு வேலை சலிப்பின்றி செயலும் பெண்கள் தமக்கே ஆமென்று கூறல் சரியில்லை. பாருங்க, இப்பயே நிறைய ஜென்ஸ் வந்து சமைக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. ஆனா பாரதிதாசன் காலத்திலே அவர் சொல்லியிருக்காரு, சமைக்கிறதும் வீட்டு வேலையை செய்யறதும் பெண்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்றது சரி கிடையாது. ஆடவர்கள் நமக்கு அப்பணிகள் ஏற்கும் என்றென்னும் நன்னாள் காண்போம். சமைப்பது தாழ்வா, இன்பம் சமைக்கின்றார் சமையல் செய்வார். அவர் என்ன சொல்றாரு, ஆண்களான நம்மளும் அந்த சமையல் வேலையை எடுத்து செய்யற நாள் ஒரு நாளைக்கு வரும். சமையல் பண்றது என்ன ஒரு தாழ்வான விஷயமா? அது மத்தவங்களுக்காக மத்தவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக செய்யற ஒரு அழகான செயல். அதை செய்யறதுக்கு ஏன் வந்து உயர்வு தாழ்வு பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பாருங்க, புக்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். நாலாவது பாடலுக்கு. சமைப்பது, வீட்டு வேலைகளை சலிப்பில்லாமல் செய்வது போன்றவை பெண்களுக்கே உரியவை என்று கூறுவது பொருத்தமற்றது. அவை நமக்கும் உரியவை என்று ஆண்கள் ஏற்றுக்கொள்ளும் எண்ணம் வர வேண்டும். அந்த நன்னாளை காண்போம். சமைப்பது தாழ்வென எண்ணலாமா? சமைப்பவர் உணவை மட்டும் சமைப்பதில்லை, அதற்கும் மேலாக இன்பத்தையும் படைக்கின்றனர். ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்டனே எல்லாரும் எவ்வளோ ஒரு திருப்தியா ஃபீல் ஆகுறோம், எவ்வளோ மனசு சந்தோஷப்படுறோம்.
ஓகேவா? அப்படியே திருப்தியா சாப்பிட்டேன்ப்பா இன்னைக்கு அப்படின்னு சொல்றோம்ல, அந்த ஒரு திருப்தியை கொடுக்கறது வந்து பெரிய பாக்கியம். அதை வந்து செய்யறதுக்கு நம்ம வந்து ஒரு இழிவா நினைக்க கூடாதுன்னு சொல்றாரு. ஆனா இப்ப எல்லாம் வந்துருச்சு சரியா? எல்லா வீடுகள்லயும் எல்லாரும் 2 ஆண் பெண் 2 பேருமே வேலைக்கு போறதுனால ஈக்குவலா ஷேர் பண்ணி எல்லா வேலையும் செஞ்சுக்கிறாங்க மோஸ்ட்லி. அதுவும் பெரிய பெரிய ஹோட்டலு, அதே மாதிரி கேட்ரிங்கு இதுல எல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா செஃப் எல்லாமே ஜென்ஸ் தான் அதிகமா இருக்காங்க. இப்போ இன்ட்ரெஸ்டடா அவங்களாவே இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல வாலண்டியரா படிச்சு செஃப் ஆகுறவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அதனால அப்படி ஒரு நிலைமை வரணும்னு பாரதிதாசன் எழுதியிருக்காரு. இப்பயே வந்துருச்சு. ஓகே, அடுத்து ஐந்தாவது பாடல் பாருங்க. உணவினை ஆக்கல் மக்கட்கு உயிராக்கல் அன்றோ, வாழ்வு பணத்தினால் அன்று, வில்வாள் படையினால் காண்பது அன்று, தணலினை அடுப்பில் இட்டு தாலியில் சுவையை இட்டே அணிந்திருந்திட்டார் உள்ளத்து அன்பிட்ட உணவால் வாழ்வோம். பாருங்க, உணவை பத்தி சொல்லியிருக்காரு. அஞ்சாவது பாடலோட பொருள் இங்கேயே பாத்திரலாம். உணவை சமைத்து தருவது என்பது உயிரை உருவாக்குவதற்கு போன்றதாகும். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு ஏற்கனவே மணிமேகலையில சொல்லியிருப்பாங்க, புறநானூறுல சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து மருந்து கொடுக்குற டாக்டரை தான் கடவுள்னு சொல்றோம், உயிர் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. அப்போ உயிர் போறதுக்கு காரணமான எந்த ஒரு விஷயத்தையும் சரி பண்ணி அந்த உயிரை காப்பாத்துறதுக்கு பேரு உயிர் கொடுக்கறது தான். அப்போ இதுல என்ன சொல்றாங்கன்னா, பசி பிணின்னு சொல்லுவாங்க. மணிமேகலையும் சரி புறநானூறுலையும் பசியை வந்து ஒரு நோய். நம்ம பெருசு பெருசா நோய் வந்தாதான் நோயின்னு நினைக்கிறோம், அதுல இருந்து காப்பாத்தினா மட்டும்தான் நம்ம வந்து உயிர் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றோம். ஆனா அப்படி கிடையாது. பசின்றது டெய்லி ஒரு மனிதனுக்கு ஏற்படுற ஒரு நோய். அந்த நோய்க்கு மருந்து உணவு. நம்மளுக்கு அது ஈஸியா கிடைக்கிறதுனால அந்த சாப்பிட்ட உடனே அந்த பசி போயிடுறதுனால அது ஒரு நோயாவே நம்ம நினைக்கிறது இல்லை. ஒரு 3 நாள் 5 நாள்னு சாப்பிடாம இருந்தா ஆட்டோமேட்டிக்கா உயிர் போயிடும். அப்ப அது ஒரு நோய் தானே. அப்ப உணவை சமைச்சு கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு உயிரை உருவாக்குறதுக்கு சமம். வாழ்க்கை என்பது பொருட்செல்வத்தாலோ வீரத்தாலோ அமைவது அன்று. அடுப்பில் உள்ள சமைக்கும் களத்தில் சுவையை இட்டு அருகில் இருந்து உள்ளத்து அன்போடு உணவு பரிமாறுதலில் தான் வாழ்வு நலம் பெறுகிறது. இப்ப ஆண்கள்லாம் சொல்றாங்கல்ல, பெரிய வீரம் தான் வாழ்க்கை, பணம் சம்பாதிக்கிறது தான் வாழ்க்கை அப்படின்னு. அது மட்டும் வாழ்க்கை கிடையாது. அன்போட சமைச்சு பக்கத்துல உட்காந்து பரிமாற ஒரு ஆள் இல்லாட்டினா இதெல்லாம் இருந்து வேஸ்ட் தான். அததான் சொல்றாரு. பாருங்க, தணல் அப்படின்னா நெருப்பு, தணல்னா நெருப்பு, தாலி அப்படின்னா சமைக்கும் கலன், அனித்து அப்படின்னா அருகில்.
அடுத்தது ஆறாவது பாடல், கடைசி பாடல் பாருங்க. சமைப்பது பெண்களுக்கு தவிர்க்க ஒணா கடமை என்றும், சமைத்திடும் தொழிலோ நல்ல தாய்மார்க்கே தக்கது என்றும், தமிழ் திருநாடு தன்னில் இருக்குமோர் சட்டந்தன்னை இமைப்போதில் நீக்க வேண்டில் பெண் கல்வி வேண்டும் யாண்டும். அதாவது சமைக்கிறதுனா பெண்கள் தான் சமைக்கணும், அவங்களோட கடமை அப்படின்னு தமிழ்நாட்டுல நம்மளா ஒரு சட்டம் வச்சிருக்கோம் பாத்தியா. அவர் எல்லா நாட்டையும் மென்ஷன் பண்ணல, எல்லா மாநிலத்தையும் மென்ஷன் பண்ணல. ஏன்னா அங்க எல்லாம் வேற மாதிரி கூட இருக்கலாம். தமிழ்நாட்டுல ஆனா அப்படி ஒரு விஷயம் இருக்கு. அந்த சட்டத்தை நம்ம போக்கணும் அப்படின்னு நினைச்சா ஃபர்ஸ்ட் பெண்கள் படிக்கணும். அந்த நிலைமைய மாத்தணும்னாலே பெண்களுக்கு கல்வி கொடுக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் உண்மையிலே பாரதிதாசன் சொன்னதுக்கு அப்புறம் நிறைய பெண்களுக்கு வந்து முன்னேற்றத்துக்காக கவர்மெண்ட் ஸ்டெப் எடுத்து நிறைய படிச்சு தமிழ்நாட்டுல, அதாவது இந்திய அளவுல அதிகமான ஹையர் ஸ்டடீஸ், உயர்கல்வி படிக்கிறதுல அதிக சேர்க்கை இருக்கிற மாநிலம்னா தமிழ்நாடு தான். நீங்க எங்க வேணாலும் எடுத்து பாருங்க. தமிழ்நாட்டுல நார்மலா இருக்கிற ஒவ்வொருத்தரும் பேசிக்கா ஒரு டிகிரியாவது வச்சிருப்பாங்க. மினிமம் 2 டிகிரி 3 டிகிரி இல்லாதவங்கலாம் இப்ப எல்லாம் இல்லவே இல்லை. ஆனா மத்த ஸ்டேட்ல எல்லாம் அப்படி இருக்காது. ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்றதே கஷ்டம். படிச்சிருப்பாங்க, நிறைய லாங்குவேஜ் பேசுவாங்க. ஆனா டிகிரி வைஸ் சப்ஜெக்ட் நாலேஜ்ன்னு பார்க்கும்போது தமிழர்களுக்கு இருக்க அளவு இருக்காது. அப்போ இப்ப பெண் கல்வி எவ்வளவோ கூடியிருக்கு. சொல்லும் பொருளும் தவிர்க்க ஒணா, அதாவது தவிர்க்க இயலாத, யாண்டும் அப்படின்னா எப்போதும். இதுக்கு பாட புக்ல அந்த கடைசி பாடலுக்கு என்ன அர்த்தம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்திடலாம். சமைக்கும் பணி பெண்களுக்கு தவிர்க்க முடியாத கடமை எனவும், அப்பணி நல்ல தாய்மார்களுக்கே உரியது எனவும் தமிழ் திருநாட்டில் இருக்கின்ற வழக்கத்தினை கண்ணிமைக்கும் நேரத்தில் நீக்க வேண்டுமாயின் பெண்களுக்கு எப்போதும் கல்வி வேண்டும். இப்ப இது இவ்ளோ பழக்க வழக்கமா இதை பழகி வந்துட்டோமே, இதை எப்படி மாத்துறது, இது என்னைக்கு மாறுறது அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஒரு கண்ணிமைக்கிற நேரத்துல இதை மாத்த முடியும். ஆனா எப்படின்னா அதுக்கு பெண் கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிறது. அடுத்தது நூல்வெளி பார்க்கலாம். குடும்ப விளக்கு. குடும்ப உறவுகள் அன்பு என்னும் நூலால் பிணைந்துள்ளதை உணர்த்துகிறது. குடும்பத்துல இருக்க ஒவ்வொரு உறவும் அன்பு அப்படிங்கிற நூலால தான் கட்டப்பட்டிருக்கு. கற்ற பெண்ணின் குடும்பமே பல்கலைக்கழகமாக மிளிரும் என்பதை காட்டுகிறது. இவர் என்ன சொல்றாரு? கல்வி கற்ற பெண் தான் அந்த குடும்பத்துல அனுசரிச்சு போறது, ஒவ்வொருத்தருக்கும் எப்படி வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயும் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பழக்கம் தெரியும் அப்படின்னு சொல்றாரு. குடும்பம் தொடங்கி உலகினை பேணுதல் வரை தன் பணிகளை சிறப்பாக செய்யும் பெண்ணுக்கு கல்வி முதன்மையானதும் இன்றியமையாததும் ஆகும்.
குடும்பம் தொடங்கி உலகம் முழுக்க, ஓகேவா, எல்லா பணிகளையும் செய்யற திறமை பெண்களுக்கு இருக்கு. ஆனா அதுக்கு என்ன வேணும்? அவங்களுக்கு கல்வி அறிவு கொடுக்கணும். அது இல்லாம எந்த சாதனையும் பண்ணவே முடியாது. இந்நூல் 5 பகுதிகளாக பகுக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் பகுதியில் விருந்தோம்பல் தலைப்பில் உள்ள தலைவியின் பேச்சில் இடம்பெற்றுள்ள கவிதைகள் பாடப்பகுதிகள். மொத்தம் குடும்ப விளக்குல 5 பகுதிகள். அதுல 2வது பகுதி தான் விருந்தோம்பல். அதுல இருந்து தான் இதுல ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து இந்த பாடல் எந்த பகுதியில இருந்து வந்துச்சுன்னுலாம் கேட்க மாட்டாங்க. ஆனா விருந்தோம்பல்ன்ற தலைப்பு எந்த பாடத்துல வரும், எந்த இதுல வரும்னு கூட கேட்கலாம். நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, குடும்பம் விளக்குன்ட்டாலே நீங்க விளக்கு போடும்போது பாருங்க, குத்து விளக்கு எல்லாத்துலயுமே 5 திரி தான் இருக்கும், 5 பகுதி தான் இருக்கும். 5 5 தான் வந்து இப்படி இருக்கும். சரியா? 5 இதுவும் வச்சு வந்து போட்டிருப்பாங்க குத்து விளக்கு எப்பயுமே. 1 2 3 4 5 இப்படி இருக்கும். நம்ம 5 திரி போடுவோம் இல்லையா, அதுதான் சொல்றேன். அப்ப 5 பகுதிகள் குடும்ப விளக்குல. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் சாமி கும்பிட்டுட்டு ரெண்டாவது தான் இப்ப விரதமெல்லாம் இப்ப காலையில இருந்து சாப்பிடாம விரதம் இருக்காங்க சாமிக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சாமி கும்பிட்டு எல்லா பூஜையும் முடிச்சுட்டு விருந்து சாப்பிடுவாங்க. அப்ப ரெண்டாம் பகுதி தான் விருந்தோம்பல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது தான் விருந்து. அடுத்தது பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். இவர் பாரதியின் கவிதை மீது கொண்ட ஈர்ப்பினால் பாரதிதாசன் என்று தம் பெயரை மாற்றிக்கொண்டார். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, தமிழ் இயக்கம், இதெல்லாமே இருக்கும். தமிழச்சியின் கத்தின்னு ஒண்ணு இருக்கும், அதுவுமே இவரோட தான் படைப்புகள். இவர் இயற்றிய கவிதைகள் அனைத்தும் பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிற பெயர்ல தொகுக்கப்பட்டுள்ளது. இவரது பிசிராந்தையார்ன்ற நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்திருக்கு. பாருங்க, எல்லாத்துலயும் இதை மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால இதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ஆசிரியர்களும் 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கிற பாடப்புக்ல இருக்கிற ஆசிரியர்களும் அவங்களோட எழுதின நூல்களையும் தனியா தொகுத்து நம்மளோட சேனல்ல கூடுதல் குறிப்புகள் பிளேலிஸ்ட்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இதுல நம்மளுக்கு இது கொடுத்துருக்காங்க பாருங்க கீழே, அதையும் நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா அதுல பாரதி, கவிமணி, பாவேந்தரோட பாடல்களா, அதனால பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினி பெண்கள் நடத்த வந்தோம் சொன்னது பாரதியார். பெண்களை பத்தி மட்டும் யார் யாரெல்லாம் கொட்டேஷன் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது, அதனால அது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மான்னு சொன்னது கவிமணி. இதெல்லாமே நம்மளுக்கு அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், அதனால கன்ஃபியூஸ் ஆயிரும் யாரு அதுன்னு. பட்டங்கள் பாரதி, மங்கை கவிமணி. பெண்ணெனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிப்படாது. கொஞ்சம் கடிந்து கோவமா பட்டு பட்டுன்னு சொல்ற ஒரு பாரதிதாசன். சரியா? பெண்ணுனாலே அவ ஒரு பேதை தான், அவளுக்கு எதுவுமே தெரியாதுன்ற எண்ணம் அங்க இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டுல எதுவுமே உருப்படாது அப்படின்னு சொல்றாரு.
இந்த மூணையும் நோட் பண்ணிக்கோங்க. இதோட இந்த லெசன் முடிஞ்சது, அவ்வளோதான். பாரதிதாசனுக்கு 9th ஸ்டாண்டர்ட்ல கொடுத்துருக்க ஒரு லெசன் தான் இது. இதுக்கப்புறம் 11thல ஒன்று இருக்கு இவரோடது, புரட்சி கவி அப்படின்னு சொல்லி ஒரு லெசன். அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.